எப்படி விதை மூலமாக இயல்பாகவே முழு மரத்திற்கும் தண்ணீர் கிடைத்து விடுகிறதோ, அதே போன்று எப்பொழுது விதை ரூப நிலையில் நிலைத்திருக்கிறீர்களோ அப்பொழுது தானாகவே உலகத்திற்கு லைட் என்ற தண்ணீர் கிடைத்து கொண்டே இருக்கிறது. எப்படி லைட் ஹவுஸ் ஒரு ஸ்தாபனத்தில் இருந்து கொண்டே நாலாபுறங்களிலும் தன்னுடைய லைட்டை பரப்புகிறதோ, அதே போன்று லைட் ஹவுஸ் ஆகி உலகிற்கு நன்மை செய்யக்கூடிய, முழு உலகிற்கும் தன்னுடைய லைட்டை பரப்புகின்ற சக்திசாலியான நிலை வேண்டும். எப்படி ஸ்தூலமான லைட்டின் பல்ப் அதிக வாட்ஸ் அப்படி உள்ளதாக இல்லை என்றால் நாலாபுறங்களிலும் அதன் மூலம் லைட் பரப்ப முடியாது. 0 வாட்ஸ் கொஞ்ச தூரம் குறிப்பிட்ட இடம் வரை செல்லும். இப்பொழுது வெறும் பல்பாகாமல் லைட் ஹவுஸ் ஆகுங்கள். எப்படி விதை மூலமாக இயல்பாகவே முழு மரத்திற்கும் தண்ணீர்